வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம சூப்பராக வீட்டிலேயே செஞ்ச கொத்து ரொட்டி தான். நம்ம அதிகமாக காசு கொடுத்து கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே சூப்பராக செய்யலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடாய் வந்து நம்ம அடுப்பில் வச்சு கடாயில் வந்து கொத்து ரொட்டிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற 2 வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குவோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் பச்சை மிளகா வந்து அதிகமாக போட்டால் தான் அந்த காரசாரமாக நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் வந்து நம்ம பண்ணுறபடியாக கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். உண்மையாகவே அவ்வளவு சூப்பராக செய்யக்கூடிய ஒரு கொத்து ரொட்டி. இப்போ பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொத்து ரொட்டிக்கு தேவையான முட்டையை வந்து இதில் ஊற்ற போகிறோம். இதுக்கு நம்ம முதல்ல வந்து வெங்காயங்கள் எல்லாத்தையும் நம்ம ஓரமாக ஒதுக்கிட்டு நடுவில் அந்த எண்ணெயில் தான் முட்டை போட போகிறோம். பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். நம்ம வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா தான் இதில் வந்து கருவேப்பிலை, ஒரு நட்டி கருவேப்பிலை போட்டு கொத்து ரொட்டி போடும்போது வாசனை நல்லாயிருக்கும். இப்போ வந்து முட்டையை வந்து நம்ம உதிரி உதிரியாக எடுக்கணும். அதுக்கு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா முட்டை வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். நம்ம கொத்து ரொட்டி நம்ம ரொட்டியோட அளவில் வந்து சூப்பராக வந்துடும் உறவுகளே. இப்போ பார்த்திங்கன்னா முட்டை வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. நம்ம இதில் வந்து இந்த கொத்து ரொட்டிக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். கூடவே காரத்துக்கு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு காரசாரமாக இருக்கும். அந்த மசாலா வந்து முட்டையோட சேரும். நம்ம அதுக்கப்புறமா கொத்து ரொட்டி போட்டு நம்ம கிளறும் போது மசாலா வந்து எல்லாத்துலேயுமே மிக்ஸ் ஆகும். அதனால் நம்ம முட்டை உதிரி உதிரியாக பொடி மாசு மாதிரி வந்த உடனே நம்ம இந்த மாதிரி மசாலா போட்டு நல்லா கிளறுவோம். மசாலா போட்டதுக்கப்புறமா அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். ஏன்னா மசாலா போட்டோன்னா அடி பிடிக்கும். அதனால் நம்ம அடுப்பை வந்து குறைச்சி, தீயை வந்து குறைச்சி வச்சு நம்ம கிளறுவோம். இப்போ நம்ம வீட்டிலையே செஞ்ச கொத்துற ரொட்டி தான். மைதா மாவில் வந்து நம்ம சால்ட்டு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு நம்ம தோசைக்கல்லே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கொத்து ரொட்டி வந்து கடையில் எதுவுமே வாங்கலை, வீட்டிலேயே தான் பண்ணது. இப்போ பாருங்கள், அந்த செஞ்ச பரோட்டா வந்து நம்ம இதில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். எல்லா இடத்துலையும் மசாலா அந்த முட்டை ஆனியன் எல்லாம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது அந்த மசாலாவில் வந்து ரொட்டியில் வந்து ஊறும். இதுக்கப்புறமா நம்ம உங்கள்கிட்ட சிக்கன் கிரேவி இருந்துச்சுன்னா நீங்கள் சிக்கன் கிரேவி போட்டுக்கலாம். இல்லை வெறுமனே இந்த மாதிரி இந்த முட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கும்போது கொஞ்சம் பெப்பர் போட்டுட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட கறி இருந்துச்சுன்னா, கறி குழம்பு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த சால்னா மாதிரி ஊற்றி உண்மையாகவே அது எல்லாத்துலேயும் இந்த பாருங்க இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் அவ்வளோ சூப்பரான ஒரு சிக்கன் கொத்து ரொட்டி வந்து கிடைக்கும். அதுவும் நம்ம வீட்டில் நம்ம சுத்தமாக பண்ணும்போது பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த சிக்கன் குழம்பு வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம இது பண்ணணும், கிளறி விடணும். இப்போ அந்த சிக்கன் பீஸ் எல்லாமே நம்ம கிளறும் போது பீஸ் பீஸாக குட்டி குட்டியாக ஆகிடும். இது கூட இல்லாமல் ஒரு டம்ளர் எடுத்து நல்லா கொத்துங்க. அப்போ தான் கொத்து ரொட்டி வந்து நமக்கு சூப்பராக வரும் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். என்னென்னு சொன்னால் கை விட்டோம்னு சொன்னால் அடி பிடிக்கும். அதனால் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு அந்த ரொட்டியில் வந்து கொத்து ரொட்டியில் வந்து மசாலாவிலேருந்து முட்டை எல்லாமே மிக்ஸ் ஆகும் உறவுகளே. ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து உங்கள்கிட்ட சால்னா இருந்தால் சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் சும்மா வெறுமனவே சாப்பிட்டுக்கலாம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கொத்து ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வர உறவுகளே. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்களே நான் ரொம்பவுமே நம்புகிறேன். ஓகே உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.